Praise the Lord. அன்பான இறை மக்களே, நம்முடைய சேனல்ல இத்தனை நாட்களாக நீங்க என்னுடைய குரலை மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது நம் ஆண்டவருடைய வழி நடத்துதலின் பேரில் நான் உங்கள் முன்பாக இருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய அழைப்பை குறித்த ஒரு சிறிய பதிவை பார்ப்போம். நம் எல்லோருடைய உள்ளத்திலும் ஒரு கேள்வி எழலாம். ஆண்டவர் என்னை அழைக்கிறாரா? நான் யார்? எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? இந்த கேள்விகளுக்கான பதிலை நாம் விவிலியத்திலிருந்து பார்ப்போம். ஆண்டவர் சாமுவேலை அழைத்தார். ஒன்று சாமுவேல் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பத்தில் இவ்வாறாக பார்க்கிறோம். ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன். ஆம், ஆண்டவர் சாமுவேலை அழைக்கும் போது அவர் ஒரு சிறு பையன், பத்து அல்லது பனிரெண்டு வயதுதான் இருந்திருக்கும். அவர் ஒரு பெரிய மனிதரோ அல்லது ஒரு பெரிய தீர்க்கதரிசியோ இல்ல, ஒரு சாதாரண சிறிய பையனை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அந்த நேரத்திலே சாமுவேல் ஆண்டவரிடம், ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று சொன்னார். ஏனென்றால் அவரிடம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கான இருதயம் இருந்தது. அவருடைய இருதயம் ஆண்டவருடைய குரலை கேட்பதற்கு தயாராக இருந்தது. ஆண்டவர் நல்ல படித்து தேர்ச்சி பெற்ற மக்களை தான் அழைக்கிறார் அல்லது நல்ல பேச்சு திறமை உள்ளவர்களை தான் அழைக்கிறார் என்றல்ல, மாறாக ஆண்டவருடைய குரலை கேட்கக்கூடிய மக்களை தான் அவர் அழைக்கிறார். அடுத்ததாக, ஆண்டவர் பேசினால் பெரிய சத்தமாகத்தான் பேசுவார் என்று நாம் நினைக்கலாம். அப்படி அல்ல. இறைவாக்கினர் எலியாவினுடைய வாழ்க்கையிலே பார்ப்போம். காற்று அடித்தது, அதில் ஆண்டவர் பேசுவார் என்று அவர் நினைத்தார். ஆனால் ஆண்டவர் பேசவில்லை. நிலநடுக்கம் வந்தது, அதிலும் ஆண்டவர் பேசுவார் என்று நினைத்தார். அதிலும் ஆண்டவர் பேசவில்லை. அக்கினி வந்தது, அதிலும் ஆண்டவர் பேசவில்லை. கடைசியாக ஒரு மென்மையான அமைதியான குரல் ஒலித்தது, அதில்தான் ஆண்டவர் பேசினார். ஆம், இப்பொழுதும் கூட அவ்வாறுதான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் நினைக்கலாம், என்னால என் தேவனுடைய குரலை கேட்க முடியவில்லை. நம்முடைய வாழ்க்கையில உலகத்தரமான காரியங்களை குறித்து நாம் பரபரப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அவசரமான உலகத்துல ஆண்டவருடைய குரலுக்கு நாம் செவி கொடுப்பதே இல்லை. ஒரு ரூம்ல ரொம்ப ஹை வால்யூம் வச்சு நல்ல சவுண்டா டிவி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த நேரத்துல யாராவது பேசினா அதை நம்மால கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அதே போலதான் நாம் நம்மையே இந்த உலக வாழ்க்கையில ரொம்ப பிஸியா வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் நம்மால் ஆண்டவருடைய குரலை கேட்க முடியவில்லை. கடைசியாக, தேவன் யாரை பயன்படுத்துகிறார்? நாம் நினைக்கலாம் ஆண்டவர் நல்ல திறமைசாலிகளைத்தான் பயன்படுத்துவார் அல்லது நல்ல ஞானமுள்ளவர்களை தான் பயன்படுத்துவார் என்று. அப்படி இல்லை. ஆண்டவர் மோசேயை அழைத்தார். அப்பொழுது மோசே, நான் ஒரு திக்குவாயன், எனக்கு சரியாக பேச தெரியாது என்று சொன்னார். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நான் உன்னோடு இருப்பேன். ஆம், இன்றும் கூட ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகிறார், நான் உன்னோடு இருப்பேன். நாம் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுப்போம்.
இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து பேசுகிறார். ஆண்டவருடைய குரலுக்கு நாம் செவி கொடுக்கிறோமா? அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு நம்முடைய இருதயத்தை நாம் தயாராக வைத்திருக்கிறோமா? நீங்கள் ஆண்டவருடைய குரலை கேட்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்பதை எனக்கு கமெண்ட் செய்யுங்கள். இப்பொழுது ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய உள்ளத்திலே அமைதியை தந்தருளும். இந்த உலகத்தரமான சத்தத்தை குறைத்து உம்முடைய இறை வார்த்தையை கேட்கக்கூடிய அல்லது உம்முடைய குரலை கேட்கக்கூடிய மக்களாக எங்களை மாற்றும் அப்பா. சாமுவேலை போல ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று நாங்களும் உம்மை பார்த்து கூறுகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தி அருளும் தேவனே. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். அன்பான இறை மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.